மக்களின் முக்கிய வாழ்வாதாரமாக விவசாய தொழில் இருந்து வருகிறது. குறிப்பாக இங்கு தென்னை, மரவள்ளி கிழங்கு, கரும்பு உள்ளிட்ட விவசாயங்கள் செய்து வருகின்றன. மேலும் கால்நடை வளர்ப்பில் முக்கியத்துவம் அளித்து வருகின்றன. இந்த பகுதியில் கோழிப்பண்ணை அமைக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதால் கோழிப்பண்ணை அமைத்தால் நிலத்தடி நீர் மாசுபடுவதுடன் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பட்டு இங்கு குடியிருக்கும் நிலை பாதிக்கப்படும் என பொதுமக்கள், கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து நாமக்கல் தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் அரை மணி நேரம் நடைபெற்ற போராட்டத்தால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த கிராமத்தில் பொதுவாக நிலத்தடி நீர் மிக மற்றும் விவசாயத்துக்கு பயன்படுத்தும் தண்ணீர் அதிக அளவு பாதிக்கப்படும். கோழி பண்ணையிலிருந்து வெளியேறும் எச்சம் மற்றும் சிறுநீரினால் உடல் பாதிப்பு ஏற்படும் என வலியுறுத்தி முற்றுகையில் ஈடுபட்டவர்கள் கோஷங்கள் எழுப்பி தங்களது எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த பகுதியில் கோழிப்பண்ணை அமைக்க கூடாது எனவும் அதற்கு அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இதை மீறி கோழிப்பண்ணை அமைத்தால் வரும் தேர்தலில் வாக்களிக்க மாட்டோம், தேர்தலை புறக்கணிப்போம் என்றும் இந்த கிராம மக்கள் தெரிவித்தனர். கவிப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி ராஜு.
எவ்வளவு பாதிப்பு அப்படின்னா, இப்போ வீட்டுல ஆடு மாடு வச்சிருக்க முடியல. நாய் வந்து ஆடு மாட்டெல்லாம் கடிச்சிட்டு போகுது. ஆடு மாடெல்லாம் நோய்வாய்ப்படுது. இப்ப ஆடு மாட்டுக்கு அந்த தீ பக்கத்துல இருந்து கொண்டு போய் அந்த தீவனம் போட்டா நோய்வாய்ப்பட்டு இறக்க நேரிடுது. இந்த மாதிரி எல்லாம் வீடு குடி தண்ணி வந்து பாதிக்குது. கிணறு பக்கத்துல இருக்கு. கிணத்துல போய் அந்த இதெல்லாம் போக குடிநீர் வந்து அது கிணறு தண்ணியே கொஞ்சம் வித்தியாசமா மாறி இருக்குது. நம்ம குடிக்க முடியாது. அந்த தண்ணியை வச்சு நாங்க குடிக்க கூட முடியல. சுத்தி வட்டாரத்துல அத்தனை பேர் இருக்கிறோம். எல்லாம் விவசாயத்தை நம்பி இருக்கிறோம். இப்ப வந்து அதுக்கு மேல இப்ப வந்து ஒரு ரெண்டு பேர் போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து எங்களை அந்த அரசாங்கம் வந்து அந்த மனுவை ஏற்று எங்களுக்கு வந்து ஒரு வழி காட்டி ஆகணும்.